Hello friends, welcome to Geejeni Alandras world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான காரசாரமான Andhra special chutney, அதுவும் அஞ்சு நிமிஷத்தில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். அந்த பாத்திரம் சூடான பிறகு அதில் வந்து ஆறு சின்ன வெங்காயம், அஞ்சு சின்ன பல் பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். இந்த அளவு து இந்த ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்து அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் அது கூட சேர்த்துருக்கேன். மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வ மிளகாயை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி காரமாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்போ இதை நல்லா எல்லாத்தையும் நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதனோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடயே வந்து ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி சேர்க்க போகிறனால புளி வந்து கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு நம்ம சேர்த்தாலே போதுமானது. புளியையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வதக்கி விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் வந்து வதங்கினாலே போதுமானது. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதனோட கலரும் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்த நாலு பெரிய சைஸில் இருக்கக்கூடிய தக்காளி எடுத்து அது கூட சேர்த்துக்கலாம். இந்த சட்னியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கணும். அதாவது இதில் இருக்கக்கூடிய அந்த தக்காளி நல்லா வதங்கி வரணும். அதே சமயத்தில் அந்த லிக்யூட் எல்லாமே அப்படியே இருக்கணும். கொஞ்சம் வந்து ரொம்ப ட்ரை ஆக்காமல் கொஞ்சம் வந்து லிக்யூடாக இருக்கிற மாதிரி நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா வதக்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்கும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரியே இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். இதை ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய Andhra special Kara chutney ready ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கூட இப்போ வந்து நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். அதனால் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கலாம். பாத்திரம் சூடான பிறகு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த சட்னியோட இதை சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்மளுடைய சட்னி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை இட்லி தோசை கூடலாம் வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அஞ்சே அஞ்சு நிமிஷத்தில் இந்த சட்னி நம்ம ரெடி பண்ணிடலாம். ஆனால் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்னியோட ஸ்பெஷலே வந்து நம்ம இஞ்சி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதுதான். அந்த இஞ்சியும் அந்த தக்காளியும் சேரும்போது அந்த சட்னி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.